அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து தக்காளி ஜாம் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஆப்பிள் தக்காளி வந்து 1 கிலோ எடுத்துருக்கிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா இப்போ வெந்நீர் போட்டு வச்சுருக்கிறேன். வெந்நீர் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தக்காளியை கழுவிட்டு இதில் போட்டு அதோட தோலெல்லாம் உரித்து எடுத்துடணும். பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம அலசி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே எடுத்து கொட்டினீங்கன்னா தண்ணி மேலே தெறிச்சிடும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போடுங்க. இது கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா அந்த தோல் வந்து வெடித்து தோல் தனியாக விரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா தோலெல்லாம் வெடித்து வந்துருக்குது பாருங்கள். இந்த டயத்தில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துடணும். எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற விட்டு இந்த தோலை உரித்து எடுத்துக்கணும். நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். இந்த ஆப்பிள் தக்காளியில் பார்த்திங்கன்னா இனிப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் இதுவே எடுத்துங்க ஜாமுக்கு. நாட்டு தக்காளி பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். பாருங்கள், நல்லா தோலெல்லாம் விரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. இப்போ நம்ம அந்த இதில் உள்ள தோலெல்லாம் உரித்து எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது பாருங்கள் தோல். இதே மாதிரி உரிச்சு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா தக்காளியிலையும் தோல் உரிச்சாச்சு. இந்த இருக்கு பாருங்கள், இந்த காம்பை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இது நம்மளுக்கு தேவையில்லை, இதை மட்டும் கட் பண்ணி எடுத்துருவோம். இதில் உள்ள காம்பெல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. இந்த மாதிரி மத்து எடுத்து வச்சு நல்லா அந்த மாதிரி கடைஞ்சிடுங்க. இந்த மிக்சியில் எல்லாம் போட்டு அடிக்கக்கூடாது, இந்த மாதிரி கடைஞ்சிடணும். மிக்சியில் எல்லாம் அடித்தோம்னா உங்களுக்கு சட்னி மாதிரி போயிடும், அதோட டேஸ்ட்டு தெரியாது. இந்த மாதிரி மத்து வச்சு நல்லா கடைஞ்சிங்க. இது வந்து கொஞ்சம் சூட்டோடு இருக்கிறப்பே தான் இந்த மாதிரி மசிஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா கடைப்படும். பாருங்கள், அந்த அளவுக்கு கடைஞ்சால் போதும். இப்போ நம்ம jam ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம்.
இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சர்க்கரை. நான் இன்றைக்கி வந்து நாடு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஜீனி கூட தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை, ஏலக்காய், நெய். இப்போ நம்ம முந்திரி திராட்சை வந்து நெய்யில் விட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடாயிடுச்சு. முந்திரி திராட்சை அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா சவுந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். நெய்யிலே பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளியே நம்ம இதிலே ஊற்றி நம்ம கிண்டிக்கலாம் jam. இதில் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. நம்ம மூடி வச்சிடலாம். இது ஒரு கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துடுச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், கொதி வந்துடுச்சு. இந்த மாதிரி அடிக்கடி கிண்டி விடுங்க. இது கூட நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் எதுவுமே இல்லை, அதனால நான் அப்படியே போடுறேன். உங்களுக்கு மண் இருந்துச்சுன்னா வடிகட்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரை போட்டுக்கலாம். இது கூடயே வந்து கொஞ்சம் கல் உப்பு. உங்களுக்கு வந்து உப்பு போட்டிங்கன்னா இனிப்பு அதிகமாக எடுத்து கொடுக்கும், அதுக்காக கொஞ்சமாக உப்பு.
ஆ, கலர்ஃபுல்லாக இருக்கே.
இது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். அடிக்கடி ஓப்பன் பண்ணி கிண்டி விட்ருங்க. அடிக்கடி ஓப்பன் பண்ணி கிண்டி விட்ருங்க. சர்க்கரை போட்டாக்கா உங்களுக்கு வந்து தண்ணி இலக்கம் கொடுக்கும். அதனால் இனிமேல் மூட வேண்டியதில்லை, நம்ம ஓப்பன் பண்ணியே வச்சிடலாம். இது கூடயே பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் தேன் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சேர்க்கலை, வேணால் நீங்கள் சேர்த்துக்குங்க. அந்த மாதிரி அப்படியே ஓப்பன்லேயே இருக்கட்டும் இது. அப்போ தான் உங்களுக்கு வந்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரும். பாருங்கள், நல்லா சுண்டி வருது பாருங்கள். இந்த டயத்தில் வந்து நம்ம கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து போட்டேன். இனிப்பு பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக இருக்குது. இனிப்பெல்லாம் எதுவுமே போட வேண்டியதில்லை. இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஓரளவு நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இப்போ வந்து முந்திரி திராட்சை ஏலக்காய்லாம் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா ஜாம் மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா நான் எந்த கலர் பொடியெல்லாம் எதுவுமே சேர்க்கலை, இதில் உள்ள கலரே தான். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான சுவையான தக்காளி ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தோசை, சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.